பதினாலு பேர் அந்த அசார் முகமது என்ற அந்த முக்கியமான இவனுடைய சொந்தக்காரர்கள் மற்றும் உதவியாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. என்னையே கடவுள் வச்சார்னு அந்த மிக முக்கியமான பயங்கரவாதி சொல்லிட்டான். அதாவது இவர்களுடைய பயங்கரவாதத்துல எத்தனை பேர் குடும்பங்கள் இப்படி தவிச்சிருக்குன்னு அவனுக்கு புரிஞ்சிருக்கும். உலகத்திலேயே இந்த மாதிரி ட்ரோன்கள் ஏவுகணைகள் தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான நாடுன்னா இஸ்ரேல். அவங்க தன் தலைக்கு மேல அயர்ன் டோம் வச்சிருக்காங்கம்பாங்க. ஆனா ஹமாஸ் என்ன பண்ணா, ஒரே நாள்ல முந்நூறு அறுநூறு ட்ரோன்ஸ்ல அனுப்புனால் அவர்களால் தடுக்க முடியல. ஆனால் அதே டெக்னிக்கை இங்க ட்ரை பண்ணப்ப india என்ன பண்ணுச்சுன்னா அத்தனை ட்ரோன்களையும் அழிச்சிச்சு. இது யூஸ் பண்றது ஜிபிஎஸ்ன்னு பேரு. ஆனால் இந்தியன் ஆர்மி வெளிநாட்டு சர்வீஸை யூஸ் பண்ணாமல் அவர்களே கண்டுபிடிச்சுள்ள நேவிகேஷன் சாஃப்ட்வேர் நேவிக்னு பேரு, அதை யூஸ் பண்ணி பர்ஃபெக்டா அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிறவர்கள் இந்தியாவோட சேரணும்னு இருக்காங்க. பலுச்சிஸ்தான் பிரியறதுக்கான நிலைகள் ஏற்பட்டிருக்கு. சோ அவை இன்னும் கொஞ்சம் கனிஞ்ச உடனே தானா நம்ம மடியில வந்து விழும், மீட் பண்ணும். அதனால இப்ப நமக்கு தேவையான எண்பது பர்சன்ட் மேல ரிசல்ட் வந்துருச்சு. இன்னொன்னு, பாகிஸ்தான் ஆர்மியால சும்மா இருக்க முடியாது. அடுத்த வாரம் மீண்டும் ஏதாவது செய்ய பார்த்தார்கள் என்றால் அந்த இருபது பர்சன்டே அடிக்க முடியும். நேற்றைக்கு திரு மோடி சார் அவர்கள் மிக அற்புதமான மோடிஜி ஒரு இருபது நிமிஷம் பேசியிருக்காரு. அதுல எங்கேயுமே america சொன்னது trump சொன்னதுன்னு சொல்லிக்கல. அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, ஒரு நியூ ஆர்டர், இனிமேல் பாகிஸ்தான் ஓ எல்லை அந்த பக்கம் எல்லையில பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு தூண்டினார்கள் என்றால் அது போர் என்றுதான் பார்க்கப்படும். எட்டாயிரத்தி ஐநூறு கோடி கடனுக்காக ஐஎம்எஃப்ல கதறி பிடிச்சி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா இருபதாயிரம் கோடி நஷ்டம். அப்படி ஐஎம்எஃப் கொடுக்கிற பணமும் அப்படியே கேஷாலாம் கொடுத்துட மாட்டாங்க. இந்தந்த திட்டங்களுக்குன்னு தான் மெதுவா மூணு மாசத்துக்கு தான் வரும். எனவே பாகிஸ்தானின் முதுகெலும்பு முழுமையாக முறிக்கப்பட்டுள்ளது.
ஸோ இப்போ பாகிஸ்தான் india நடந்து வந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு நிறுத்தப்பட்டுச்சு. இதற்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா america அதிபர் trump தான் காரணம் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றாங்க. எதிர்கட்சிகளும் பார்த்தீங்கன்னா மோடி அடிபணிந்து விட்டார் அப்படின்லாம் சொல்றாங்களா சார்? எப்படி பாக்குறது சார்?
இல்ல இல்ல அங்க என்ன நடந்ததுங்கிறத விஷயத்த பார்க்கணும். நம்மளுடைய நோக்கம் ஆஹ் வந்து பாகிஸ்தான் என்ற ஒரு பயங்கரவாத ஐ மீன் ஆர்மியோட பேக்ரவுண்டை முறிக்கணும். அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கம். அதுவும் என்ன, நம்ம முதல் நாள் முதலாக எப்பொழுதெல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமித் வந்து பேசினாங்களோ அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அந்த பயங்கரவாதிகளின் முதுகை முறிப்பதற்காக அவங்களுடைய ஒன்பது இடங்களை குறி வச்சு தாக்கணும். நாங்க அந்த குறி வச்சு தாக்குனதுன்னு சொல்றோம் பாருங்க. நம்மளுடைய ஏரோப்ளேன் அந்த பக்கம் போல, நான் போன முறை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்ப கூட போய் ஒரு விமானம் விழுந்ததுங்கிறதெல்லாம் வந்துச்சு. அதுல இவரை அபிநந்தன் பிடிபட்டார். ஆனால் அவர் ஒரு பழைய விமானத்தை வச்சுக்கிட்டு ஒரு எஃப் ஐ மீன் எஃப் சிக்ஸ்டீன் ஒரு america வின் லேட்டஸ்ட் பிளானை கீழே தள்ளினார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதனால இந்த கேஸ்ல நம்ம இந்த பக்கத்துல இருந்து வெளியில போகல. நம்மளுடைய ஆஹ் விமானங்கள் இந்தியாவுடைய எல்லையிலிருந்தே இருந்துகிட்டு மேலிருந்து ஏவுகணைகளை போட்டது. அதில் தாக்கப்பட்டதில் அஞ்சு இடங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள நம்முடைய காஷ்மீர் பகுதி, மீதி நாலு பாகிஸ்தானுடைய பகுதிகள் பஞ்சாப் பாகிஸ்தானுக்குள்ள இருந்தது. அதுல இரண்டு இடங்கள்னு சொன்னா முட்ரிகே மற்றும் பகவல்பூர்ங்கிற அந்த ஊரு. அந்த பகவல்பூர்ல இருந்த ஒரு லஷ்கர் இ தொய்பா கொலகாரன் ஒரு america வை சேர்ந்த டேனியல் பேர்ல் என்ற வாஷிங்டன் போஸ்டுடைய ஒரு பத்திரிகையாளனை பிடிச்சுக்கிட்டு அவன் தலையை கேமரால புடிச்சுக்கிட்டு வீடியோல கொலை செஞ்சு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணுல போட்டான். இன்னைக்கு அவ அந்த முக்கிய கொலைகாரன் மற்றும் அதை செய்ய ஏற்பாடு செஞ்ச ரெண்டு பேரையும் இந்த இதுல கொல்லப்பட்டிருக்கார்கள். இத தெரிஞ்ச உடனே அந்த டேனியல் பேர்லுடைய அப்பாவும் பேட்டி கொடுத்திருக்காரு. அவருடைய நண்பர் சொல்றார், இருபத்தி ரெண்டு வருஷம் ஆனா கூட எனக்கு இன்னைக்கும் பகவல்பூர்ங்கிற பேரை கேட்டா சில்லுன்னு ஆகும் அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு பிரிசிஷன் தாக்குதல் நடைபெற்று. சோ இத வந்து அன்னைக்கே என்ன சொல்லிட்டோம், நாங்கள் ஐ மீன் இவர்கள் பயங்கரவாதிகள் செய்ததற்கு பதில் கொடுத்துட்டோம், நீங்க இதற்கு மேல எதுவும் செய்யலைன்னா நாங்க பதில் தாக்குதல் செய்ய மாட்டோம் நாங்க. ஆனா பாகிஸ்தான் என்பது ஒரு ரோக் நேஷன். இன்னும் சொல்ல போனால் அங்க டெமோக்ரஸிங்கிறதே கிடையாது. இருப்பது முழுக்க முழுக்க ஒரு இராணுவ கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு ஆட்சி. அந்த இராணுவம் தான் தனக்கு மதிப்பு இருக்கணும்னு சொன்னால் ஒரு எதிரி என இந்தியாவை காட்டி அவங்கள அடக்கிறோங்கிற கதையை விட்டுக்கிட்டே இருக்கணும். சோ அதுக்கு அவங்க நேரடியா மோதினா ஜெயிக்க முடியாது. அறுபத்தஞ்சு, அறுபத்தேழு, எழுபத்தொன்னு எல்லாத்துலயும் தோத்து போயிருந்தா கூட அதுக்கு பதிலா பயங்கரவாதிகள் முகாமை வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அந்த பயங்கரவாதிகள் முகாம் இதுல மிக முக்கியமானவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல இந்தியால இருந்து ஒரு பிளேனை கடத்திட்டு போய் ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற கந்தஹார்ல வச்சுக்கிட்டு இந்தியால இருந்த பல முக்கியமான ஜெய்ஷ்ரீ முகமது டெரரிஸ்டை விட வேண்டிய நிலை ஆயிடுச்சு. அதுல முக்கியமானவன் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கான். சோ இப்படி இதுல பதினாலு பேர் அந்த அசார் முகமது என்ற அந்த முக்கியமான இவனுடைய சொந்தக்காரர்கள் மற்றும் உதவியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கான். என்னையே கடவுள் வச்சார்னு அந்த மிக முக்கியமான பயங்கரவாதி சொல்லிட்டான். அதாவது இவர்களுடைய பயங்கரவாதத்துல எத்தனை பேர் குடும்பங்கள் இப்படி தவிச்சிருக்கணும் அவனுக்கு புரிஞ்சிருக்கும். இதை தாண்டி இதற்கு மோடி அவர்கள் வச்ச பெயரே என்ன? ஆபரேஷன் சிந்தூர். என்ன ஆச்சு? அங்க வந்த டூரிஸ்ட், அன்ஆர்ம்டு டூரிஸ்ட், கையில எந்த வெப்பனும் இல்லாத ஒரு டூரிஸ்ட பிடிச்சு அதுல நீ ஹிந்துவா முஸ்லீமான்னு பாக்குறதுக்கு குழந்தைகள் மனைவி முன்னாடி பேண்ட்டை அவிழ்த்து சுன்னத் செய்யலையான்னு பார்த்திருக்காங்க. அந்த இருபத்தி ஆறு பேர்ல இருபது பேருடைய பேண்ட்டுகள் அவிழ்க்கப்பட்ட நிலையில் இருக்குன்னு மிலிட்ரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, வீடியோ ஆதாரங்கள். சோ இவ்வளவு கீழ்த்தரமாக, அதாவது இதை தெரிஞ்சா இந்தியால இருக்கிற முஸ்லிம்கள் மீது நமக்கு மதவாத பிரச்சனை வரணும்னு திட்டமிட்டு, இன்னொன்னு சில அடிப்படைவாத முஸ்லிம்கள் காஃபிர்களை கொன்னா தப்பு இல்லைன்னு நம்புறவங்க ஆதரவு கிடைக்கும்னு சொல்லி திட்டமிட்டு அசிங்கமான காட்டு மிராண்டித்தனமான செயல்களை செஞ்சாங்க. அப்ப கூட ஒரு பெண் கர்நாடகாவை சேர்ந்தவ, என்னையும் கொன்னுடுங்க, என் கணவரை கொன்ன பொண்ணு ஒண்ணு, இல்ல இல்ல நான் உன்னை கொல்ல மாட்டேன் மோடிக்கிட்ட சொல்லுன்னா. இந்த சொன்ன அந்த பயங்கரவாதிகள் சில்லிட்டு ஓடுற அளவுல ஒன்பது இடங்கள்ல அன்னைக்கு நூறு பேர் கொல்லப்பட்டார்கள்னு அபிஷியலா சொல்லப்படுகிறது. நமக்கு பாகிஸ்தானில் இருந்து வரும் தகவல்கள் படி இருநூறுல இருந்து அறுநூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று வருகிறது. ஆனா பாகிஸ்தான்காரனுக்கு இது ஆகல. உடனே என்ன பண்றான், அன்னைக்கு மறுநாள் உட்காந்து அவன் அவன் நாட்டில இருந்து உங்கள் ஏவுகணைகளையும் இன்னொன்னு மிக முக்கியமாக ட்ரோன்களையும் பயன்படுத்துறாங்க. சாதாரண ட்ரோன்னா ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ரூபாய்ங்க. இன்னைக்கு நம்மளே பார்த்தா பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கெல்லாம் கூட ட்ரோன் இருக்கு. பல கே மேரேஜஸ்ல இல்ல ஃபங்க்ஷன்ஸ்ல போனா கேமரா அதெல்லாம் இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கு. பட் ஒரு ஆர்மிக்கு நாடு விட்டு நாடு வரணும்னா மூணு லட்சம் ரூபாய் இருக்கு. நல்ல ஆயுதங்கள் எடுத்துட்டு போகணும்னா முப்பது லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட உலகத்திலேயே இந்த மாதிரி ட்ரோன்கள் ஏவுகணைகள் தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான நாடுன்னா இஸ்ரேல். அவங்க தன் தலைக்கு மேல அயர்ன் டோம் வச்சிருக்காங்கம்பாங்க. ஆனா ஹமாஸ் என்ன பண்ணா, ஒரே நாள்ல முந்நூறு அறுநூறு ட்ரோன்ஸ்ல அனுப்புனால் அவர்களால் தடுக்க முடியல. ஆனால் அதே டெக்னிக்கை இங்க ட்ரை பண்ணப்ப india என்ன பண்ணுச்சுன்னா அத்தனை ட்ரோன்களையும் அழிச்சிச்சு. ஆரம்பத்துல நானே தூர்தர்ஷன்லயும் ஜனம் டிவியில வந்தப்பெல்லாம் ரஷ்யாவிலிருந்து வாங்கின எஸ் போர் ஹண்ட்ரட் தான் தடுத்துச்சுன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதற்கு பிறகு வந்த விவரங்கள் என்னால் இந்தியாவிலேயே இண்டிஜீனஸாக டிஆர்டிஓ எனப்படும் டிஃபென்ஸ் research டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் தயாரித்தவை செஞ்சது. இதுல இன்னொரு காமெடி என்னன்னு சொன்னால், டி செவன்டி ஒன் அப்படிங்கிற ஒரு பீரங்கி, அது வந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் எதிரில் இருக்கும் அஹ், குறிகளை அடிக்கக்கூடும். அதாவது பறந்து வர்ற விமானம் கீழே கீழ் லெவல்ல இருந்தா அஞ்சு கிலோமீட்டர் ஹைட்ல இருந்தா ஷூட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட விமானம் கையில போய் பீரங்கியில தள்ளிட்டு போய் அடிப்பாங்க. இது வந்து நாற்பது எம்எம் ரைஃபிள் கொண்டது. இதுக்கப்புறமா தான் உங்களுக்கு போஃபர்ஸ்ல ஐம்பத்தஞ்சு எம்எம் ரைஃபிள் வந்தது. இன்னைக்கு அதற்கு இணையானவை ஆவடியில டி செவன்டி டூ டேங்க்ஸ் தயாரிக்கப்படுகின்றன. ஸோ இந்த நாற்பது எம்எம் பீரங்கிய கம்ப்ளீட்டா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதை ஏஐ டெக்னாலஜில பறந்து வர விமானத்தை நோக்கி தானாக ட்ரிகர் பண்ற மாதிரி செட்டப் பண்ணி அந்த அதோட குண்டு எவ்வளவுன்னா இன்னைக்கு ஐநூறுல இருந்து எழுநூறு ரூபா தான் ஆகுன்றாங்க. அவனுடைய முப்பது லட்சம் ரூபா ட்ரோனை வெறும் எழுநூறு ரூபா குண்டுல அடிச்சிருக்காங்க. இது மாதிரி முத நாள் ஒரு முந்நூறு, அடுத்த நாள் ஒரு நானூறு, இவர்களுடைய டார்கெட் முழுக்க இன்னொன்னு எல்லை ஓரமாக பீரங்கி தாக்குதலும் பண்ணாங்க.
இதுல ஒரு குருத்வால குருத்வாரால சீக்கிய குருத்வாரால தாக்குதல் பண்ணி அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்தார்கள். ஒரு பதினஞ்சு ஐ மீன் முஸ்லிம்கள் ஐ மீன் முஸ்லிம்கள் வாழும் புஞ்ச் ஏரியால கூட தாக்குதல் பண்ணி பதினோரு பேர் இறந்திருக்காங்க. சோ இதற்கு பதிலடி கொடுக்கிறேன்னு இறங்கினார் மோடி ஐயா. அவர் ஏற்கனவே என்ன சொல்லிட்டார், நான் தரையில் உள்ள ஆர்மி ஆபீசர்கள் எதை தாக்கணும் யாரை தாக்கணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். அதை தாண்டி ஒவ்வொரு நாளும் ஆர்மி சீஃப்ஸ் அவர் சந்தித்து கொண்டிருந்தார். கமாண்ட் ரொம்ப கிளியரா போச்சு. சோ அவங்க இன்னொன்னு இதுல சொல்லணும்னா, இந்த ட்ரோனுக்காக இருக்கட்டும் ஏவுகணைக்காக இருக்கட்டும், இப்ப நானும் நீங்களும் கூகுள் மேப்பை யூஸ் பண்றோம். இது யூஸ் பண்றது ஜிபிஎஸ்ன்னு பேரு. ஆனால் இந்தியன் ஆர்மி வெளிநாட்டு சர்வீஸை யூஸ் பண்ணாமல் அவர்களே கண்டுபிடிச்சுள்ள நேவிகேஷன் சாஃப்ட்வேர் நேவிக்னு பேரு, அதை யூஸ் பண்ணி பர்ஃபெக்டா அடிச்சிருக்காங்க. சோ இதுல என்னன்னா, முத நாள் நடந்த அந்த ஒன்பது தாக்குதல்களும் precision to the core of மூணு மீட்டர்ல இருந்து அஞ்சு மீட்டர். இந்த பில்டிங் ஒரு பில்டிங் பதினஞ்சு அடின்னு வச்சா கூட அஞ்சு மீட்டர் தான். சோ அந்த பில்டிங்ல போய் அடிக்கணும்னா அவ்வளவு பர்ஃபெக்டா இது இஸ்ரேலின் தாக்குதலை விட துல்லியமாக தாக்கி அடிச்சிருக்கு. சோ இதை பண்ண உடனே இந்த முந்நூறு ட்ரோன்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தாக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு முப்பது பர்சன்ட் ஆர்டினரி ட்ரோன்ஸும் எழுபது பர்சன்ட் இந்த ட்ரோன்ஸ், அதாவது ஆர்டினரி ட்ரோன்ஸ் நீங்க விட்டா அடுத்து வர்ற ஆயுத ட்ரோனா விட்டுருவீங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது ட்ரோன்ஸும் தடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஏவுகணைகளை பயன்படுத்தி இர ஒரு ஏவுகணை பஞ்சாபில் உள்ள சீக்கியரின் பொற்கோவிலை தாக்குவதற்காக அனுப்பப்பட்டது, இன்னொன்னு டெல்லியை நோக்கி அனுப்பப்பட்டது. இரண்டையுமே சிர்சால வச்சு தடுத்துட்டாங்க. உடனே இந்தியா இவங்களுக்கு இப்படி பதில் சொன்னால் பத்தாதுன்னு சொல்லி பாகிஸ்தானில் மொத்தம் முப்பது இது இருக்கு ஏர் விமானங்கள் அனுப்புறது. அதுல முக்கியமான பதினொன்னை மிக பலமான தாக்குதல்கள் பண்ணிட்டாங்க. இதுல கடைசியா அனுப்பிச்ச ஒரு இது வந்து சர்கோடா எனப்படும் ஒரு பகுதியில அடிச்சிருக்காங்க. அந்த பகுதியின் எல்லையில இருப்பதுதான் கிரானாங்கிற ஒரு மலை. அந்த மலையில குடைஞ்சு அதுலதான் அவங்களுடைய ஆயுத ஐ மீன் அணு ஆயுத கிட இது இராணுவ தடங்களை வச்சிருந்தாங்க. அது மேல குண்டு போட்டதுல அங்கே அவை வெடிச்சிச்சான்னு தெரியாது. ஏன்னால் கிட்டத்தட்ட ரிக்டரில் அஞ்சு புள்ளி மூணு அளவிற்கான சில பூகம்ப குறிகள் தென்படுது. ஆனா பூகம்பம் இல்லை, இவை அணு ஆயுத வெடிப்புகள் அப்படின்றாங்க. இப்ப அந்த ஏரியா ஃபுல்லா உங்களுக்கு அணு ஆயுதத்தின் ரேடியேஷன் இருக்கும், மின்காந்த அலைகள். அது பத்து நாள் பாதிக்கு வரும்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்கு america காலில் விழ, america இங்க போன் பண்ணி ஐயா அவங்க டிஆர்டிஓ எடுத்தா நீங்க பேசுங்க அப்படின்னு மாத்திரம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஏன்னா அவங்களுடைய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஆர்மி அவங்க தான் டிஆர்டிஓ. அவங்களுக்கும் நம்ம இந்தியாவின் டிஆர்டிஓக்கும் இருக்கிற ஹாட்லைன் அதுல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்தப்ப எடுக்கல, மூணு மணிக்கு வந்தப்ப எடுக்கல. மூணு மணிக்கு வந்தப்ப america ரிக்வெஸ்ட்ல எடுத்த உடனே இன்னைக்கு அஞ்சு மணில இருந்து நிறுத்தப்படும். நான் சரி, அப்படி வந்தா கூட அந்த இது கீழ் வரைக்கும் போகாம ஒன்று ஒரு சில ட்ரோன்கள் அன்னைக்கு இரவும் வந்தது. ஆனால் அடுத்த நாள் சனிக்கிழமையிலிருந்து உங்களுக்கு முழுமையாக எந்தவித தாக்குதலும் நடத்தல. இப்ப நம்மளுடைய இந்த இதுல என்ன செய்யணும்னு நினைச்சோமோ அதுல எண்பது தொண்ணூறு சதவிகிதம் ஆல்ரெடி நிறைவேற்றப்பட்டது. பல நண்பர்கள் ஏன் நம்ம போய் பாகிஸ்தான்ல இரு ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டிருக்கலாம் அல்ல பலுச்சிஸ்தானை பிரிச்சு கொடுத்துடலான்றாங்க. ஐயா, ஒரு பழம் பழுத்தா தான் சாப்பிட முடியும். இந்த நிலைமையில அதுல நீங்க பண்ணா உலக நாடுகள் உங்களை எதிர்க்கும். ஏற்கனவே ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிறவர்கள் இந்தியாவோட சேரணும்னு இருக்காங்க. பலுச்சிஸ்தான் பிரியறதுக்கான நிலைகள் ஏற்பட்டிருக்கு. சோ அவை இன்னும் கொஞ்சம் கனிஞ்ச உடனே தானா நம்ம மடியில வந்து விழும், வெயிட் பண்ணும். அதனால இப்ப நமக்கு தேவையான எண்பது பர்சன்ட் மேல ரிசல்ட் வந்துருச்சு. இன்னொன்னு, பாகிஸ்தான் ஆர்மியால சும்மா இருக்க முடியாது. அடுத்த வாரம் மீண்டும் ஏதாவது செய்ய பார்த்தார்கள் என்றால் அந்த இருபது பர்சன்டே அடிக்க முடியும். நேற்றைக்கு திரு மோடி சார் அவர்கள் மிக அற்புதமான மோடிஜி ஒரு இருபது நிமிஷம் பேசியிருக்காரு. அதுல எங்கேயுமே america சொன்னது trump சொன்னதுன்னு சொல்லிக்கல. அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, trump பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது பதவி ஏற்புக்கும் அவங்க நாட்டுல எப்படின்னா ரிசல்ட் வந்து பதவி ஏற்கிறதுக்கே நடுவுல முப்பது நாற்பது நாள் கேப் இருக்கும். அதுல நான் பதவி ஏற்ற முதல் நாள் உக்ரைன் போர் நிறுத்தப்படும், ஐ மீன் இஸ்ரேல் போர் நிறுத்தப்படும். ஆனால் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் ஆகியும் அவரால் நிறுத்த முடியல. அட்லீஸ்ட் நான் சொல்லி இங்க இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்திட்டேன் அப்படின்னு ஒரு வீண் பிராபகண்டா பண்ணிக்கிட்டார். ஆனா மோடிஜி என்ன சொல்லியிருக்காருனால், இது போர் நிறுத்தம் இல்லை, தற்காலிகமான தடைதான். எந்த நிம இன்னொன்னு நேற்றுக்கு அவர் பேசினதுல ஒரு முக்கியமான வார்த்தை, ஒரு நியூ ஆர்டர். இனிமேல் பாகிஸ்தான் எல்லை அந்த பக்கம் எல்லையில பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு தூண்டினார்கள் என்றால் அது போர் என்றுதான் பார்க்கப்படும். சோ அதற்கு போருக்கேற்றபடி மறு தாக்குதலுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. பாகிஸ்தான் இனிமே வந்து பேசணும்னு சொன்னா நாங்க எப்போ ஆக்குபைடு காஷ்மீரை, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை எப்ப திருப்பி தரோங்கிறத பத்தி தான் பேச்சு அப்படின்ட்டாங்க. இதுல உலகத்துல இருக்கிற பெரும்பாலான நாடுகள் இன்க்ளூடிங் சவுதி அரேபியா, யுஏஇ, அதாவது குவைத் போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியா பக்கம் இருந்தது. ரெண்டே ரெண்டு நாடுகள் துருக்கி மற்றும் சீனா மட்டுமே தான் வேவரிங்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லுவாங்க. அப்புறம் போய் கேட்டா இல்லம்பாங்க. துருக்கியுடைய ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த போர்ல இன்னொன்னு மிக முக்கியமான விஷயம், பாகிஸ்தான் என்ன நினைச்சாங்கன்னா, நீங்க அம ரஷ்யாவுடைய ஆயுதங்களையும் இண்டிஜினஸ் ஆயுதங்களையும் நம்பி இருக்கீங்க, நாங்க சைனாவுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சிருக்கோம் நாங்க. ஆனா அந்த எந்த மிஷினுமே ஒர்க் பண்ணல. பாகிஸ்தானுடைய ஆயுத, அதாவது வான் சேஃப்டி ஏர்ஸ், அது எல்லாமே ஒர்க் பண்ணாம எளிதா யாரு வேணா குண்டு போடுற மாதிரி போட்டு கிட்டத்தட்ட இஸ்லாமாபாத்ல இஸ்லாமாபாத்ல பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கிட்ட ஒரு குண்டு வெடிக்குது. ராவல்பிண்டி அவர்கள் ஆயுத தலைமையகம் இருக்கிற இடத்து பக்கத்துல வெடிக்குது. அவர்களுடைய பதினோரு ஏர்பேஸ் அட்டாக் பண்ணப்பட்டது. சோ இனிமே அவங்க எழுந்து நிக்க கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி அவங்களுக்கு நஷ்டமாயிருக்குங்கிறாங்க. இதற்கு அதிகமாக கூட எஸ்டிமேட் பண்ணப்படுகிறது. எனவே நேத்தைக்கு ஒரு கிலோ ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி கடனுக்காக ஐஎம்எஃப்ல கதறி பிடிச்சி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா இருபதாயிரம் கோடி நஷ்டம். அப்படி ஐஎம்எஃப் கொடுக்கிற பணமும் அப்படியே கேஷாலாம் கொடுத்துட மாட்டாங்க. இந்தந்த திட்டங்களுக்குன்னு தான் மெதுவா மூணு மாசத்துக்கு தான் வரும். எனவே பாகிஸ்தானின் முதுகெலும்பு முழுமையாக முறிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இன்றைக்கு ஒரு புதிய ஒரு ஆறாவது பவராக எழுந்துள்ளது. மிக நிச்சயமாக அடுத்த ஒரு வருடத்திற்குள் ஐநாவின் பாதுகாப்பு யுஎன்எஸ்சி செக்யூரிட்டி கவுன்சில்ல நமக்கு பர்மனன்ட் மெம்பர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுல america போன்ற மேற்கத்திய நாடுகள் இந்தியா ஏஐ டெக்னாலஜிலையும் இந்த நாவிக் என்கிற இந்த நேவிகேஷன் மேப்பையும் பயன்படுத்தினதுல இது ஆல்ரெடி ஒரு சூப்பர் பவர் என்பதை நிரூபிச்சிருக்கு. சைனா பதினோரு நாடுகளில் அவர்களுடைய ஹெச்யூ நைன் ஆர்டரை வச்சிருந்ததுல பல கேன்சல் ஆகிறது. ஏற்கனவே இந்தியாவுடைய பிரம்மோஸுக்கு பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாம்ல இருந்து ஒரு பில்லியனுக்கு ஆர்டர் இருக்கிறது. இந்தோனேஷியா போன்ற நாடுகள் பிருத்திவியை கேட்டிருக்காங்க. சோ இந்தியா அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது பில்லியன் டாலருக்கு புதிதாக இராணுவ எக்ஸ்போர்ட் தளத்து ஒரு முக்கியமான நாடாகும். எனவே பாகிஸ்தானுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஒரு மோசமான தாக்குதலிலும் அதை பயன்படுத்திக்கிட்டு இந்தியா ஒரு வல்லரசு, எழும்பும் வல்லரசு என்று உலகத்துக்கே நிரூபித்து காட்டப்பட்டிருக்கு. இதை தாண்டி தமிழ்நாட்டுல ஒரு காமெடி பீஸ் ஒண்ணு பேசிச்சு. நமது ஸ்டாலின் அவர்கள் ஊர்வலம் போனதுனாலதான் உங்களுக்கு trump வந்து இந்த இதை நிறுத்தினார். இது நிறுத்தவே படலை, தற்காலிகமாக குறுக்கி வைக்கப்பட்டிருக்கு. எந்த நிமிடம் வேண்டுமானாலும் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. எனவே இந்தியா வல்லரசாக எழுந்திருக்கிறது. ஜெய்ஹிந்த். நமக்கு வெற்றி, வீரவேல் வெற்றிவேல் என்பது இருக்கிறது. நேத்தைக்கு இவங்க ஒரு ஊர்வலம் போனாங்க, இன்னைக்கு நம்ம நயினார் நாகேந்திரன் நாங்க சிந்தூர் ஊர்வலம் என்று தமிழ்நாடு முழுக்க போறோம்ன்றாங்க. அதை எதிர்க்கவும் முடியாது. இன்றைக்கு இது மிக முக்கியமாக BJP எழுதுவதற்கு ஸ்டாலின் ஊர்வலமே உதவப் போகிறது.